சகுந்தலா, சகுந்தலா,
என்னடா பாடு?
என்னடே பாடு? கூட படுத்து உறவாடி கொண்டிருந்தாயே சதிக்காரிய நாயை என்ன கொன்று விட்டார்கள்.
நானா நான் தேவடியான்னு தெரியாது.
ஆமாமா,
நான் பக்கா பைபாஸ்டா. 10ஓட 11 அத்தோட நீ ஒன்று, இன்னைக்கு நீ நாளைக்கு வேற ஒருத்தன் எனக்கு.
நீ ஆடி நீ ஏன் பைபாசங்களும் சீமாட்டிகளும் என்று என்னை ஏமாந்தீங்க வந்து. ஆனால் கொன்று விட்டார் சதிக்கார குடும்பம். என்ன நான் காண்டாலும் உனக்கும் சாவு நிச்சயம்.
யாருக்கு எனக்கா? டேய் காணோட கொண்டு அடிக்காத, நான் சாக மாட்டேன்டா. முந்தாடி அவுத்துட்டா ஆம்பளைங்க பின்னாடி வருவாங்க. போட.
நீ மறுபடியும் செத்தாலும் நீ என்ன பிறவி பிறப்பாய் தெரியுமா?
நீ என்ன பெருவியா?
நீ பொட்ட நாயா பிறகு, நான் கடநாயை பிறக்க வேண்டும்.
ஏன்டா போட்டு நாய் கடா நாயே?
மாட்டின் வெற்றி போறதுக்கு தாண்டி
அட பாவி, அதுக்கு வாய் தெரிவிக்கிட்டு போய் விட மாட்டேன்.
விடமாட்டேன், விடமாட்டேன்.
அட பாவி,
ஆனால் கொன்று விட்டார்கள். இன்று மாண்டாலும் நாளை நான் ராவணனாக பிறப்பேன், ராவணேஸ்வரனாக பிறப்பேன்.
குத்தி இவ்வளவு நேரமா பேசிட்டு இருப்பாங்க.
உன் மனைவி நான் சிறையெடுத்த தீரி வேணடா, விடமாட்டேன். வரண்டி.
போட.
மன்மத சன்னதி முதல் முறை பார்க்கிறேன். மன்மத சன்னதி முதல் முறை பார்க்கிறேன்.
கோவில் மணியானது செவ்விதை இல்லை எங்கும் போனவோ காதலேவன் என்பது காதலில் இல்லையா? காமதேவன் கோவிலில்
கடிகாரங்கள் தேவையா?
இதை விடுங்கள். அலிமா வாடாங்க.
ஒரு 6-7 பெட்ஷீட்.
அலிமா சீக்கிரமா வா. நான் இந்த ஊருக்கு முதலமைச்சர் ஆகிக்கிறேன் கொஞ்சம் வா.
நீயா
ஆமா அலிமா, ஆமா, நான் எப்பொழுது இந்த ஊருக்கு முதலமைச்சர் ஆனனோ இந்த ஊர்ல நான் நல்லது செய்யலாம்னு நினைக்கிறேன்.
அல்லிமாவா?
ஆமா, என்ன தெரியுமா செய்ய போறேன்?
என்ன செய்ய போற? நல்லது.
இந்த ஊர்ல ஆம்பளை பசங்களுக்கு எல்லாருக்குமே பள்ளிக்கூடம் கட்டி தர போறேன்டா.
சந்தோஷம்.
பள்ளிக்கூடத்து பேர் என்ன தெரியுமா?
என்ன பெயர்?
தேவடியா ஆரம்ப பள்ளி.
சரி.
ஏண்டா அந்த பள்ளிக்கூடத்துல யார் யார் தெரியுமா படிக்கணும்?
யார் யார் படிக்கணும்?
18 வயசுல இருந்து 25 வயசுக்குள்ள பசங்க தாண்டா படிக்கணும். அவங்களுக்கு என்ன ஃபீஸ் தெரியுமா?
என்ன பீஸ்?
ஒரு நாளைக்கு 2500 ரூபாடா. ஐயோ அவனுங்க தொல்லை என்னால தாங்க முடியாதுடா பாவிய.
2500. ஆஹா.
25ல இருந்து 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் வெறும் 2000 ரூபாய் மட்டும்தான்.
வெறும் 2000 ரூபாய்.
அது ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன்.
ஆஹா.
அதுக்கு மேல 30க்கு மேல 60க்குள்ள இருக்குது பாத்தியா, அதுங்களுக்கெல்லாம் வெறும் 500 ரூபாய் தான்டா.
500 ரூபாய். சரி,
அது பழைய இன்ஜின் மோட்டர் வந்து டக்குன்னு போயிடும்.
இன்னைக்கா நாளைக்கா போற மாதிரி இருக்கிறாங்களா, அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பீஸ்?
யாருக்கு அது தொட்டான் தொடலாம் பட்டா பாடலாம் அவ்வளோதான். ஆனா பெண்களுக்கும் நான் நல்லது செய்யலாம்னு நினைக்கிறேன்டா.
என்ன செய்ய போற?
என்னுடைய குணம் பாத்தியா எவ்வளோ நல்ல குணம். இந்த ஊர்ல ஒரு கோவில் கட்டி அந்த கோவிலில் அம்மனாக நானே போய் உக்காரலாம்னு நினைக்கிறேன்டா.
நல்ல குணம்.
இந்த பாரு, பெண்கள் வந்தா வாசல்ல வாசல் தொலைக்கிட்டு கோலம் போட்டுட்டு திரும்பி பார்க்காம போயிடணும்.
போயிடணும்.
ஆனா ஆண்கள் வந்தா கோயிலுக்குள்ள மூலஸ்தானத்துக்குள்ள ஒட்டு துணி இல்லாம தாண்டா வரணும். அவங்க ஒட்டு துணி இல்லாம வந்தா தான் இந்த அம்மா பிறந்த மேனையா காட்சி தருவேன், ஊருக்கு நல்லது செய்வேன்.
பிறந்த மேனியா.
ஆடு மாடு எல்லாம் செழிப்பா இருக்கும்டா.
ஆஹா.
இப்படி எல்லாம் என் மனசுல எவ்வளவு கோட்டை கட்டிட்டு இடையெல்லாம் யூஸ்லெஸ் எல்லாம் வந்திருக்குது.
ஆசை தெரியுமா? ஈஸ்வரவா
ஆமா, பேட் டச் இருக்கிற பசங்க எல்லாம் வந்திருக்காங்களே.
அங்க பாரு யாருன்னு.
எனக்கு அத்தா மறந்துட்டீங்களா? பார்த்த ஞாபகம் இல்லையோ பருவ நாடகம் பேசின வார்த்தைகள் மறந்தாயோ.
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் சொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமா.
முன்னாலே உயிர்ந்துக்கிற பாரு நீ ஊருக்கு.
அக்கா நல்லா இருக்கீங்களா?
யாரு வான தொடக்கூடாதுன்னு.
அக்கா தங்கச்சி வாழ்த்து
யார் அம்மா நீயா? ஐயோ, பாம்பு போட்டு கீரி போட்டு வானா.
அக்கா
நம்முடைய குடும்பம் இந்த நிலைக்கு அழகு காரணம் யார்? இந்த செவடியாதான்.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன
உங்களையும் அக்காவையும் நான் பார்க்கலையே, என்னுடைய மச்சனை பார்க்க தேவையா? நல்லதானா நல்லதானா உடலும் உள்ளமும் நல்லதானா? மச்சனா உடலும் உள்ளமும் நல்லதானா?
நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளம்.
உடல் நலம் எப்படி இருக்கு?
யாருக்கு? எனக்கா?
சரி, உங்களையும் பார்த்தாச்சு.
ஏய்
நீ நாட்டு காவலாளி பார்க்க வேண்டுமே. ஏடே பையடாய், நல்லா இருக்கீங்களா? என் ஊரு சுத்துப்படி நான் தாரு காட்டுப்படி ஊத்தி போடி மாமா, நல்லா கட்டி போடி மாமா. காட்டுப்படி ஊத்தி போடி மாமா, நல்லா கட்டி போடி மாமா. அட குத்தந்தா அட இடிதா அட
என்ன?
இது நான் காஞ்சி போன காட்டத்தே அது பார்த்தா எரிஞ்சு போன சுடுகாட்டு. இது ரெண்டு யாரு?
இங்க பார்,
ஒரு நாளைக்கு 20 போன் வருது அந்த அம்மா மேல.
நீ ஊரு ஊரா ஓராயிரம் பாக்குற, நல்லா பேர்ல மறிக்கிற.
ஆமா ஏங்க What
அவன் ஒன்னே ஒண்ணு பாக்குறான்.
அதான் மொத்தம் ஊத்தி போயிட்டு.
what you
இல்லம்மா, நான் கூட சிறைச்சாலைன்னு சொன்னேன். அந்த அம்மா அதுக்கு ஒண்ணு சொன்னாங்க பாரு, அன்னையோட அவங்களை வெறுத்துட்டேன் நானு.
அக்கா, இவங்க யாரு?
ஐயோ, விழுந்துடி அம்மா, நீ அக்கா
அவங்க யாரு? அவங்க யாரு?
அவங்களா?
இந்த ஆன்ட்டி அந்த ஆன்ட்டி யாரு?
அவங்க என் பேத்தி, அவங்க என் கொள்ளு பேத்தி.
ஐயோ கொழு பேத்தி ஒண்ணு மாதிரி இருக்கிறாங்களே. என்னக்கா கூலிங் கிளாஸ் கைட்டுற?
எங்க எந்த கிழமை ஏமாந்தாலும்
அக்கா 10 லட்சம் கொடுத்து வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
உன் தலையெழுத்து காலத்துக்கு இப்படியேதான் போகணும்னுக்குது.
ஆமா, என்னத்தே பண்ண முடியும்?
யாரால என்ன பண்ண முடியும்?
ஏய் அடி சதிகார நாயே.
ஆகட்டும்.
நானா யாரையாச்சும் ஒரு அடி அடிச்சிருப்பனா?
ஆமா,
ஒரு வார்த்தை நான் சொல்லிருப்பேனா?
நீயா
இந்த கையால யாரையாச்சும் தொட்டு தொட்டு அடிச்சிருப்பனா?
நீயா?
இப்படியாப்பட்ட பாவி ஆயா நானு? நீ சொல்லு பார்க்கலாம்.
ஏய், நான் உன்னை முன்னையும் பார்க்கல பின்னையும் பார்க்கல. உன்னுடைய கற்பை நாங்க வீணாக போய் சுத்தி.
நீ சும்மானே கோழி பிச்சுக்காது, நீ தானே கருப்பை கெடுத்த.
நானா கெடுத்தா?
மண்ணிலே மனிதனாக பிறந்து விட்டால் ஒரு லட்சியத்தோடு வாழ வேண்டும். பெண்களாக பிறப்பது பெரியது கிடையாது. சதிசாமி காட்டி ஆள் படைத்தியாக வாழவே கூடாது.
ஆட்டோமேட்டிக்
கஞ்சாவை காட்டி ஆள் மழக்கியாக வாழவே கூடாது.
அப்படியா ஐயா?
வாழக்கூடாது,
ஒரு போல் இருந்த குடும்பத்தை கலைச்ச சதிகாரி நீதானடி.
வேலைக்கு நிக்க கூடாது.
நான் சொன்னா கேளுங்க, நீங்க அமைதியா இருங்க, நான் பேசிக்கிறேன். டேய், பணம் சம்பாதிக்க
என்னதான் இருந்தாலும் சரி நிக்க கூடாது.
சொல்றதை கேளுங்க, நான் பேசுகிறேன் போங்க.
மச்சான் பஸ் மாதிரி போட்டீங்களா?
டேய், பணம் சம்பாதிக்க ஆயிரம் வழி இருக்கு, ஆனா நல்லா இருந்த குடும்பத்தை கலைக்க கூடாது.
விஜயா, அது மட்டும் கிடையாது.
அம்மா
ஜூலியம்மா எங்கள் ஜூலியம்மா, பணத்தை கரப்பதிலே கெட்டிக்காரியம்மா.
யாருன்னு எனக்கு
ஜூலியம்மா.
எது இருந்தா நான் கூப்பிட்டேன்.
ஜூலியம்மா.
இருந்துட்டா நான் கூட்டிட்டு
தள்ளு தள்ளு தள்ளு, கீழே போ, கீழே போ.
மாமா என்ன மறந்துட்டீங்களா? ராசா ராசா உன்னை வச்சிருக்க
நல்லா ஓதாங்கிட்டுறா.
அப்பா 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 திரும்ப சொல்லு.
திரும்ப சொல்லு.
குத்துறேன்னு சொல்லிட்டு குத்தாம தான் போனேன்.
ராமநாதன் பண்ணிட்டு போறாரு.
ஆமா, அவர் இப்பயே புக் பண்ணாரு.
இவளெல்லாம் நம்ம அடிக்க கூடாது. நம்ம அடிச்சாலும் திருத்த மாட்டா. நம்ம நாட்டிலே பண்ணி வைக்கிறோம் ஒருத்தங்கிறான்.
இருக்கிறது சொன்னேன்.
என் நாட்டுல பண்ணி வைக்கிறவன் நான் சொல்ல கேட்கலனா
என்னதா?
பண்ணியா
ஒரு பண்ணி கூட இருக்காது. என்ன இத பார், உன்னை அடிக்க வேண்டும், நீ நான் நன்றாக பார்க்க வேண்டும்.
இன்னொன்னு காலியா
யோ என்ன அடிக்கிறேன்றியே. யோ கொண்டாக்குறியா மாமா, என்ன நீ அடிக்கிற 10 வருஷம் நீ நான் எப்படி இருந்தோம், எப்படியெல்லாம் வாழ்ந்து ஒரு காலத்துல டபுள் சத்தியமா.
ரெடி 1 ரெடி டபுள், எல்லாம் டபுள் தான்.
இரு ஒரு நிமிஷம் நான் கொஞ்சம் மூஞ்ச பாரா, என்ன பாரா, இரா ஒரு செகண்ட் என்ன பாரா.
என்னாச்சு?
காதல் கடிதம் தீர்ந்தது.
இரு, கை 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 கை.
யோ மாமா, யோ வித்யா,
அவன் அவன் பாடுற பாட்டுல ஏன் தெரியுமா மதுமகனா?
இல்ல இது இது ஏ இது கைவிடு.
அதுலயே ஊருகிற மட்டும்
அது கிடையாது, அந்த பாட்டு வந்து தவறா வந்தது.
தவறெல்லாம் நினைக்காதீங்க மாமா.
நான் வந்தது தெரியுங்களா?
கிளார்க் மாமா, கிளார்க் மாமோய், ஒரு 8 வருஷத்துக்கு முன்னே அச்சா இப்ப நான் இங்க நிக்கிறேன்.
ஏய் தர்றே.
என்னத்துக்கு குறும்பாடிக்கிற வானம்
ஏய் ஏய்
ஏய்
டேய் டேய் அடி
இல்ல ஐயா மாமா மாமா நீண்ட காலா ஐயா.
அதெல்லாம் கம்பெனி விட்டு போறது இதெல்லாம் நீ பேசக்கூடாது.
ஆ சரி சரி சரின்ட்டு.
நான் அடிக்கிற கம்மு இருந்தேன்.
ஏய் குர்ரி.
சரி வர நான் இப்போ நான் அடிக்கல, நான் கரெக்டா அடிக்கலன்னா கேளு, நான் சொல்றது கேளு.
இல்ல ஒண்ணு அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
போ.
உன்னை நம்பி நெத்தியிலே
டேய் தாரணி.
நெத்தியில வேணா போடுறா.
இதுக்காக 8 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட அம்மாடியா சம்ச பாவி.
டபுள் டபுள் வா சீக்கிரம் வா, நேரம் ஆகுது. மோள அடிக்க கூட்டுக்கிறாங்க.
மாமா சலோமியா வந்துட்டியா? நீ என்ன அடிக்கிறதானே? சரி நான் ஒத்துக்கிறேன், நீ என்ன அடி. இந்த ஒரு பாட்டு பாடிட்டேன் அடி.
என்னதா
சலோமியா பாடிட்டு அடியாயோ.
என்ன பாட்டா?
சலோமியா நீ பாடிட்டேன் அடியா.
உண்மையாவா? ஆ
ஏய்
சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா.
சுதும கருவாடுடா தாள மீன் தானுடா
அடி.
ஏய்.
விரலோ நெருங்கி
ஏய், ஏய், அவளை அட்ரா அண்ணா உன்னை பாட்டு பாட சொன்ன நானு.
அவதான் பாட சொன்ன.
அவ பாட சொன்னா பாடுவையா?
நீ பாடுவியா?
நீ பாடு.
ஏய், உனக்கு என்ன சொன்ன?
ரெமுனரேஷன். அடி சொன்ன.
அதை மட்டும் செஞ்சிருக்கணும் நீ. பாட்டு பாட்டு யார் உன்னை பாட சொன்ன?
டைவர்ஸ் கொடுத்துரு. ஏய்,
ஏய், பாட்டு பாடணும் அவ்வளவுதானே? அதான் என்னுடைய ஆசையா? மறக்க முடியவில்லை அவளை.
அவன் எங்கன்னா மாலாட்சின்னு வந்திருப்பா அவன்.
ஏய்,
கிழிச்சல் சிரிப்புக்காரி, கிழிச்சல் சிரிப்புக்காரி, தங்கு கருப்புக்காரி, இரவில் விளக்கு போடும்.
லைட் ஹவுஸ் கண்ணுக்காரி.
முத்துரா கண்ணு காட்டி மஞ்ச கண்ணு
ஏ அந்தோனி அல்போன்ஸ், நான் தொட்டுக்கிட்டேன் அட ஒரு சென்ஸ் சலோமி.
என்ன வேலை வைத்தா என்ன வேலை செஞ்சுக்கிற நீ?
ஐயா, அவன் எத்தனை நாள் கரம்பேறிக்கிறானோ?
ஒத்துக்க மாமா.
டேய் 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 டேய்,
அடிக்கிறதா டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிடுவேன். யாரு லட்சம் ரொம்ப நாராயண ஆகிவிடும்.
ஐயா, இவளை இங்கெல்லாம் அடிச்சா வேலைக்கு ஆகாது. இவளை அடிக்க வேண்டிய இடத்துல அடிச்சா தான் சரிப்பட்டு.
யோ நீயுமா இரியா ஒரு நிமிஷம்.
ஏய், அவன் வாய் திறந்தாலும் போய் கூட.
என் பால் வடிகிற முகத்தை பாரு. என் சின்ன நிலவுக்கு என்ன ஆச்சு?
அதெல்லாம் தண்ணி.
அப்போஸ் மாமாவுக்கு என்னாச்சு? இந்த டைசலு தானே உந்தாச்சு.
நாராயணா,
நான் வாட்டமா படுக்கிறா பாடுறா. ஓடு மணி படுக்கிறா பாரு.
அடடா பாவி. ஏய், காலகாத்தால காத்தால யாரும் லட்சம் கூப்பிட்டு வச்செல்லாம் அடிக்கிறாங்க நியாயமா? அடிப்பாய் நானா அச்சா?
ஏய், யார் அவன்? வாடிங்க.
ஏங்க?
चलो चलो चलो.
நான் இருக்க மாட்டேன், ஓடி.
अंदर में चल रहे चल.
ஏய் ரோஜா கம் here. ரோஜா என்கின்ற அப்போஸ் மாமா மேடைக்கு. ஏசப்பா, ஆலமரம் சாய்ந்தது, எங்கள் அருமை அண்ணா தரணி மறைந்தது.
மா வாய் பாய் பா வாய் பாயோ தேங்காய் தேங்காய் இதெல்லாம் தான் அடிக்காதுமா.
ஆமா, அந்த தேங்காய் திருவதுக்கு உயிர் தேவை கிடையாது, உன் பல்லே போகுது.
ஹலோ.
தயவு செஞ்சு அடிக்காதீங்க. ஐயோ, கையில குத்தி நானே ஓடி.
ஏய், உன்னை போன்ற சதிகாரி நாட்டில் உயிரோடு விட்டால் இந்த நாடும் அழிந்துவிடும், நாட்டு மக்கள் அழிந்து விடுவார்கள். இந்த முதல் நாட்டில் நீ உயிரோடு வாழவே கூடாது. ஒழிந்து பாடி சதிகாரி நாய.
உலகத்தில் ஒரு பெண்ணாக பிறந்தார். அது இருக்கிற அக்கா, அவளை மாதிரி பிறக்கணும் நல்லவளா. உலகத்தில் ஒரு பெண்ணாக பிறக்க கூடாது என்றால் என்னை போல் பிறந்திடக்கூடாது, வாழ்ந்திடக்கூடாது. இக்கதையில் நல்ல கருத்துக்களை பற்றி எடுத்துக்கொள்ளுங்கள், தீய கருத்துக்களை அகற்றி விடுங்கள். என்ன ஏன் உக்காந்து கூறீங்கோ? அப்படி திருட்டி என் சக்காத்திக்கிட்டே பொய்து வச்சு போச்சு. போய் வாசல் தொடங்கல ஆட்ட போறாங்க பாருங்க.
சதிகாரர்கள் ஒழிந்து விட்டார்கள்.
உண்மைதான்.
இனி வரும் காலமெல்லாம் வசந்த காலமா இருக்க வேண்டும். அனைவருமே சந்தோஷமா வாழ வேண்டும்.
வாழ வேண்டும். எப்படி?
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.